Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான தோட்டம். நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய நாலரை ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த லேண்டில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அருமையான தோட்டம். மண் உல ஓரளவுக்கு செம்மண் சாயில் இருக்குது. பஞ்சாயத்து ரோடு மேலே அமைஞ்சிருக்குங்க. தார் சாலையிலே இருக்கிறதுனால உங்களுக்கு போக்குவரத்துக்கு தடை பிரச்சனை எதுவுமே கிடையாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது மொத்தம் நாலரை ஏக்கர் சொல்லியிருக்காங்க. சுமார் ஒரு நாற்பது டு ஐம்பது சென்ட் அளவுக்கு இதில் வந்து புறம்போக்கு லேண்டு இருக்குது. இது அட்ஜாயினில் ஒட்டியிருக்கு. இது உங்களுடைய அனுபவத்துலேயும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு மூணு ஏக்கர் அளவுக்கு நெல் பயிர் நாற்று நட்டிருக்காங்க. இப்போ கதிர் விடும் ஸ்டேஜில் இருக்குது. நல்ல அருமையான தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க வீடியோவில். பாருங்கள், வயலுக்கு நீர் பாய்ச்சிட்டு இப்போ மோட்டார் ஆஃப் பண்ணியிருக்காங்க. தண்ணீர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நல்லா அருமையான தண்ணீர் வசதியுடன் இருக்குது. அது மாதிரி ஒரு சின்ன ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த தகரத்தால் போட்ட ஒரு ஷெட்டு இருக்குது. மற்றபடி ஒரு ஒரு வயல் உழவு எடுத்து வச்சுருக்காங்க. அது வெங்காயம் நடவு செய்வதற்காக ரெடியாக இருக்குது. பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு எம்டி லேண்டாக இருக்குது. அதை அடுத்தது சின்ன வெங்காயம் நடவு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. தற்போது அந்த லேண்டு வந்து ஒருத்தர் குத்தகைக்கு பார்த்துட்ருக்காருங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு இருக்குது. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த வெங்காயம் நடவு செய்வதற்காக உழவு செய்து வச்சுருக்கிற லேண்டுங்க. ரைட் சைடு இருக்கிற நெல் வயல் எல்லாமே இதற்கு சம்மந்தப்பட்டது. ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி இருக்குது. பாருங்கள், இந்த ஷெட்டு தான் இந்த தோட்டத்தில் உள்ளது. தற்போது பயிர் பண்ணாமல் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த லேண்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
இது குறைந்த விலையில் கிடைக்கும். பாருங்கள், இந்த நெல் வயல் எல்லாமே விற்பனையில் உள்ள லேண்டுங்க. இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்கு. துறையூர்லேருந்து பெரம்பலூர் செல்லும் சாலைக்கு அருகில் அமைஞ்சிருக்கு. இதிலிருந்து ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் பஸ் ரோடுங்க. அடிக்கடி பஸ் இருக்குது. அதனால் பஸ் பிரச்சனையும் இல்லை. துறையூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வரணுன்னாலும் பஸ் வசதி இருக்குது. பக்கத்தில் ஸ்கூலுங்க இருக்குது. குடியிருப்புகள் நிறையா இருக்குங்க. இதிலேருந்து ஒரு நானூறு ஐநூறு மீட்டர் தொலைவிலேயே. மற்றபடி இடம் நல்ல ஓரளவுக்கு செம்மண் பூமியாகவும் இருக்குது. ஒரு பதினைந்து காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. ரோட் சைட்லேயும் கிணற்று சுற்றியும் இருக்குது. இடம் ஓரளவுக்கு சதுரமாகவும் இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துல வாங்கினோம்னாக்க அட்ஜாயிண்ட்டும் கொஞ்சம் லேண்ட் வேறு அடிஷ்னல் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு இதை வாங்கிட்டோம்னா அட்ஜாயிண்ட்டும் கொஞ்சம் அடிஷ்னலாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.